சார், நீங்கள் பல்லாண்டு காலம் அரசியலில் இருக்கீங்க, சினிமாவிலையும் இருக்கீங்க. இப்போ வந்து இவர் வந்து ப்ரொடியூசர் வந்து மியூசிக் டைரக்டர், இப்போ வந்து ப்ரொடியூசராக மாறிட்டார். நிறைய பேர் வந்து ஹீரோவாக வந்து ப்ரொடியூசராக வராங்க, ப்ரொடியூசராக வந்து ஹீரோவாக வராங்க. அது இப்போ எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி வந்து விஜய் சாரும் வந்து சினிமாவிலேருந்து அரசியல் போயிட்டார். நீங்கள் அரசியலில் பல காலமாக இருந்திருக்கீங்க. அதை பற்றி உங்களோட ஒரு ரெண்டு சில வார்த்தை.
நாங்கள் அரசியலேருந்து வெளியே வரும்போது அவர் உள்ளே வர்றாரு, அது நான் நினச்சது உண்டு. விஜய் சாருக்கு ஏஜ் இருக்குது இல்லை, அதனால் எனக்கு வந்து அரசியலில் வந்து 40 ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம், இது எதுக்கு எல்லாரையுமே நம்மளும் ஒழுங்காக இருக்க மாட்டோம், நானும் நல்லவன் கிடையாது, அதனால் நான் பெஸ்ட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும். அப்போ விஜய் சார் உள்ளே வர்றாரு, பெருமையாக இருக்குது. விஜய் சார்லாம் வரும்போது பெருமையாக இருக்குது. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு. ஏன்னா பாலிட்டிக்ஸுன்றது உண்மையான மீனிங்காக பாலிட்டிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். அவங்க எல்லாம் என்னென்ன பொதுநலம் என்ன அதை கற்றுக்கலாம். அது நான் வந்து உண்மையிலே இப்போ பொதுநலம்ன்றதை கற்றுக்கிட்டேன். குப்பை போடக்கூடாது, ஸோ பேச சொல்கிறேன், என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான். அதனால் இதில் வந்தது நல்லது தான், பொது அறிவாவது வரும் நமக்கு, டெவலப் ஆகும்.
அண்ணா, எத்தனையோ படத்துல அமைச்சராக நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில எம்எல்ஏ மாத்திரம் தான் நீங்க அமைச்சர் ஆகல. அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
எப்பா நீங்கள் பத்திரிக்கை என்ன இப்படி கேட்டால் நான் என்ன செய்கிறது? அமைச்சராக்கிறது கட்சியினுடைய தலைமையை பொறுத்து இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம். எம்எல்ஏ ஆகிற அளவுக்கு தான் இவருக்கு கரெக்டு, அப்படி இருக்கலாம். இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்கேன், 50வது வருஷத்தில் போய் இவர் போய் கதாநாயகன் நீங்கள் தாங்க, நீங்கள் தாங்க கதாநாயகன் சொல்கிறாரு. அது மாதிரி யாராவது சொல்லணும், நம்மளை ஆக்கணும். We are depend இல்லை, இண்டிபெண்ட் கிடையாது. எஸ்,
தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை கூறுவீங்களா? அரசியல்லேருந்து ஒதுங்கி இருந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவீங்களா?
நான் தான் முதல்ல சொன்னேன், என் வாயால் கட்டுருவேன்னு சொன்னேன். உங்களுக்கு சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது கேட்பீங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் உங்கள் நியாயம். உங்கள் பேர் ஏன் ராதாரவின்னு நீங்கள் கேட்பீங்க. ப்ரெஸ்ஸில் மட்டும் புத்திசாலித்தனமாக தான் கேட்பீங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு ஏழா கூடமாக ஒரு விஷயத்த சொல்லணும். அதனால் இதெல்லாம் கருத்துக்கள் எல்லாமே சொல்லுவோம். I'm also voter. நானும் ஓட்டு போடுறவன், எனக்கு உரிமை இருக்குது. அது எந்த இங்கே வந்து இப்போ விஜயமா கூட விஜய் வந்து அவர் இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுகவுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல அவர் பேசும்போது திமுக காரங்களாம் திட்டினாங்க, இப்போ பாராட்டுறாங்க. அதல்ல. ஆனாலும் இதில் வந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம், டெஃபினட்டாக வாங்கி கட்டிக்கிட்டே இருப்போம். அதில் ஒன்றும்.
நான் தான் சொன்னேனே, நான் இல்லைங்க, கட்சியிலேயே இல்லையே, எந்த கட்சியிலையும் இல்லை. இப்போ அதான் சொல்கிறார் அவர், கருத்து ஏன் கேட்க மாதிரி சொல்லணும், கருத்துக்கள் சொல்லுவேன். என் கருத்துக்கள் ஒர்க் அவுட் ஆகும்போது பார்ப்போம். டெஃபினட்டாக I will tell.
Sir, தொடர்ந்து நடிகர் சங்கம் கட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அமௌண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு கோடி நீ ஒரு கோடின்றாங்க. ஆனால் கடைசி வரையும் அதை எழும்பவே இல்லை. லாஸ்ட்டாக வந்து ரஜினி வந்து நான் பார்க்குறேன் அந்த பில்டிங்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் கம்பி துருப்பிடிச்சி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் இருந்திருக்கீங்க, இன்னமும் அப்படியே நிலைமை தான் நீடிக்குது.
இருந்திருக்கேன், இப்போ இல்லையே. நான்
இல்லை, அந்த இடத்துல இருந்தீங்கல்ல நடிகர் சங்கத்தில், நீங்களும் ஒரு
இருந்திருக்கேன். அம்மா, அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ இல்லையே, இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன்.
இல்லை சரியாக நடக்குதா?
அது எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது. எனக்கு அந்த பக்கமே நான் போகிறதில்ல. I don't know what they are டூயிங்கிறது எனக்கு தெரியல. பட் பூச்சி முருகன், கார்த்திக் இவங்கெல்லாம் இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக it will come out well.